இந்தியாவிலே இருக்கிற ஒரு டாலஸ்ட் லீடர் யாருமே இந்தியாவிற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலேயும் தோண்டி இருக்கிறான் என்று வடநாட்டிலே இருக்கிற நினைத்து தலைமை இருக்கிற தலைமையேற்று நடத்த வேண்டிய தகுதி படைத்த ஒரு தங்க தலைவருக்கு இந்த பிறந்த நாள் பிடிவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் நான்கு ஆண்டுகள் எந்த கரைகளும் இல்லாமல் இந்த ஆட்சியை நடத்தி தகுந்த இந்த ஆட்சி சக்கரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒரு கையில் சூரியனும் ஒரு கையில் சந்திரனையும் வைத்துக் கொண்டு இரண்டிற்கும் திசைகளை தீர்மானிக்கிற தலைவராக நம்முடைய தங்க தலைவரோடு சூரியனோடு சொக்கட்டான் என்று சொன்ன தலைவர் சூரியனில் நெருப்படுத்த சூழ்ச்சிகளை முறியடித்து எரிமலையில் நெருப்படுத்து ஏழைகளுக்கு உணவளிக்கிற ஏந்தலுக்கு பிறந்த நாட்களுடைய உலக வரலாற்றில் ஒரு மொழிக்காக போர் ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த மொழிப்போரிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு படைக்கு முன்வரி என்ற ஒரு தளபதி யார் என்று கேட்டால் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர் தான் அவர் மட்டும்தான் இருக்கிறார் கடந்த அறுபது ஆண்டு காலமாக மாற்றுக் கட்சி நிற கூட தன் மீது விடாமல் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிடா அந்த பெருவிழாவை பற்றி அதுக்குதான் பேசும்போது முன்னாடியே நாம பேசினோம் மா சுப்பிரமணியம் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டார் இந்த செய்தியிலே பேசுவது என்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி கூடிய ஒன்றாகும் நான் கல்லூரி மாணவ தலைவனாக பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இந்த பகுதியிலே சிபி பலவண்ணன் பவளவண்ணன் அவர்களும் ஆர்எஸ் செய்த அவர்களும் என்னை அழைத்து வந்து இங்கே கூட்டம் நடத்தினால் பேரிடித்திடவில்லை இன்னும் பசுமையான நினைவுகள் இந்த கல்லூரி காலத்திலே இங்கே வந்து பேசிய நினைவுகள் அன்றையிலிருந்து சைதாப்பேட்டை என்பதே என்னுடைய நெஞ்சிலே நிறைந்திருக்கிற ஒரு நேசம் நிறைந்த பகுதியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது நடமாடும் காவியமாய் நற்றபேழ் ஓவியமாய் காயாத சூரியனாய் தேயாத சந்திரனாய் நாடெல்லாம் போற்றுகிற திராவிட தீபமாய் உடலோடும் உயிரோடும் பறந்திருக்கிற நாம் உட்பட்ட தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஓயாத உழைப்புக்கு உருவம் கேட்டோம் என்றால் உலகத்திலே இருக்க அத்தனை பேரும் தளபதியின் பெயரைத்தான் சொல்லுவார்கள் சாயாத இமயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் சாயாத இமயத்திற்கு ஈக்குவலாக ஏதாவது வேணும்னு கேட்டால் தளபதியினுடைய புகழை சொல்லலாம் அந்த அளவுக்கு இந்த பகுதியினுடைய இந்த தேசத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிற முதல்வர் அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவராக திராவிட இனத்தின் காவலராக தமிழ் இனத்தின் தன்னிகரில்லா முதல்வராக தனக்கு உண்மை இல்லா தலைவராக நம்முடைய தங்க தலைவர் தலைவருடைய பிறந்தநாள் பெருவிழா உமிழ்நீர் தமிழ்நீராய் சொருக்கும் வேர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவர் தளபதிக்கு பிறந்த நாள் இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் தலைமை தான் இருக்கிறார்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி எனக்கு மாசுமணித்த மேலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கிட்டத்தட்ட நமக்கு சொந்தக்கார மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாக கருப்பாக இருக்கோம் எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு வித்தியாசமே தெரியாது மா சுப்பிரமணியம் அவர்கள் அகத்தினிலே தூய்மை அன்பினிலே வாய்மை வாழ்க்கையில் நேர்மை வடிவத்தில் எளிமை வளமுறுகிற பெருந்தகை நம்முடைய மா சுப்பிரமணியம் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி நரம்புகள் நம்ம உடம்புல இருக்குது இங்கே உடம்புல ஏன் உடம்புல இங்கே இருக்குதுன்னு எல்லாரும் பத்தாயிரம் கோடி நரம்புகள் இருக்குது அதை வரிசைப்படுத்தி கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் மைல் நீளம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்குது ஆனால் நமக்கு எல்லாருக்கும் அப்படி இருக்குது மாசுபருத்துக்கு மட்டும் கிடையாது ஏன்னா ஐம்பது கிலோ இரும்பு மட்டும் அவருடைய உடம்பில் இருக்கு உலகத்தில் அந்த மாதிரி பார்க்கவே முடியாது அந்த அதிலிருந்து என்னுடைய உறவினர்கள் இறந்துட்டான் மாசு பண்ணி தோட்டத்தை ரெண்டு பேரும் போனாங்க அவன் இறந்துட்டான் நாங்கள் கூட மாசுபண்டி உயிரோடு வருவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆனாலும் அதற்கு பிறகு எழுந்து நின்று தன் உடம்புல முழுக்க இந்த இரும்பு தான் இருக்குது அந்த இரும்பை கொண்டு கரும்பு மனிதர் தளபதிக்கு வழக்கமாக தெரிந்து கொண்டிருக்கிறார் மாசுப்பிரமணியம் அவர்கள் அவரை இங்கே பேசி அமர்ந்திருக்கிறார்கள் நம்முடைய அருமை என்னன் பொதுச் செயலாளர்களை பற்றி ஏன்னா இதை மட்டும் சொல்லிவிட்டு நான் உட்கார்றேன் பொதுச்செயலாளர் அவர்களை பற்றி நாள் முழு சொட்டு இருக்கலாம் உலக வரலாற்றில் ஒரு மொழிக்காக போர் தொடுத்த ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற நாடுகளில் எல்லாம் புரட்சி ஏற்பட்டிருக்கிறது இந்த புரட்சிக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தது ஆனால் மொழிக்காக ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் தான் நம்முடைய அறிஞர் அண்ணா தொடங்கிய தலைவர் கலைஞர் வரையில் அந்த மொழிப்போரிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு படைக்கு முன்வரி செல்கின்ற ஒரு தளபதி யார் என்று கேட்டால் நம்முடைய பொதுச்செயலாளர் தான் அவர் மட்டும்தான் இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தளர்த்தே நாங்கள் எல்லாம் கல்லூரி மாணவர்களாக இருந்த பொழுது எங்களுக்கு தலைமை ஏற்ற எங்களை எல்லாம் வழிநடத்திய ஒரு மாபெரும் தலைவர் கடந்த அறுபது ஆண்டு காலமாக மாற்றுக் கட்சி நிகழ கூட தன் மீது விடாமல் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உலகத்தான் பார்க்கவே முடியாது மீசா ஒரு வருஷம் ஜெயிலில் உள்ளத்துக்கு போட்டாங்க நீ எல்லாம் இப்போ பார்க்குறீங்க அவர் வந்து பட்டு சட்டை போட்டுக்கிறாரு அது எதுன்னு எதுன்னு அதெல்லாம் கிடையாது ஒரு வருஷம் ஜெயிலில் தனக்கு பிறந்த பிற குழந்தைய கூட கொண்டாந்து காட்டுறாங்க அவனை கொண்டாந்து ஜெயிலில் கேட்டுறாங்க குழந்தைய தூக்குறதுக்கு கை ஏந்து போது போலீஸ்கார தட்டு தர்றாங்க ஐயே ஐயோ ஏன் பிள்ளைய அவன் அப்படின்னு சொன்னது கூட விடவில்லை ஓராண்டுகள் பெற்ற பிள்ளையை கூட பார்க்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றுகிற பெருந்தகை நம்முடைய அருமை நின்று இருக்கிறார்கள் அவரை பற்றி நாள் முழுந்து பேசிக்கொண்டே இருக்கலாம் பெருமக்களே நம்முடைய அருமை நண்பர் மாசம் மாசங்கள் சொன்னதைப் போல பல்வேறு வகையான நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் நம்முடைய தங்கத் தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு சொந்தங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கை கொடுக்கும் கடல் நிரப்புகளில் மின்னலை விழுங்கி மின்சாரத்தை ஒப்படைக்கும் தளபதியினுடைய எதில் தொகுப்புகள் என்பது அனைவருக்கும் செந்தமிழால் செய்த உடல் செங்கோளால் செய்த குரல் வெண்கலத்தால் செய்த குரல் வெத்திகளால் செய்த கடல் சங்க நூல் சிரித்த உடல் சரித்தருத்து ஞான கடல் நிஜமெல்லாம் தமிழ் அண்ணை நேற்றெல்லாம் என்று வாழ்ந்த தங்கத் தலைவர் தளபதி தலைவருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போர் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் மீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிய தளபதியுடைய பிள்ளைக்கு பிறந்தநாள் பெருவடாட்டிய செய்தியிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தளபதி என்பது தமிழ்மொழியின் உறவு சொல் ஏக்கத்தின் உணர்வு சொல் தமிழ் மக்களின் உரிமை சொல் தளபதி என்று எடுத்துக்கொண்டால் பெரியாரனுடைய மூளை அண்ணாவனுடைய இதயம் கலைஞனுடைய உடைப்பு சரிவாரியாக கலந்த சமைத்த தான் நம்முடைய தளபதியவர்கள் சந்தனக்காடுகளில் சரிக்கு விடுகிற சாரல் மடையைப் போல் தமிழகத்திற்காக கிடைத்திருக்கிற ஒரு பெரிய தத்துவ தலைவராக நாம் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் வானவானவர்களுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தை தளபதிக்கு பிறந்தநாள் பெருவிடாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் வண்ணக் வட்டாத சிலையடகு தம்பியரின் படையடகு கொண்ட தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிடாது வாயார மனதார தளபதி இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வாட வேண்டும் என்று அச்சய பாத்திரமாக அச்சய பாத்திரமாக கற்றுக் கொடுப்பதில் கவிதை கொடுப்பதும் எடுத்துக் கொடுப்பதும் எதை கொடுத்தாலும் தமிழத்திற்கே என்று சொல்லி மஞ்சள் நிறவாய் மாந்தளிர்கள் மலை தேடி வந்திருக்கிறது தங்க தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிடா நெஞ்சில் நிறைந்த நிறைநாள் நேசன் நெஞ்சில் நிறைந்த தென்ன நிறைநாள் நேசன் தென்புல தமிழின் தெம்மாங்கறிஞன் மயங்க வைக்கிற மந்திர தமிழால் ஆன்மாவை அந்தி வானத்தில் ஆட வைக்கிற அடகு தமிழா தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற அந்த தத்துவ தலைவனுடைய பிறந்தத்தை பிறந்த நாள் பெருவிடா நம்முடைய பெருமக்கள் எல்லாம் என்று சொல்வது போல முழு இந்தியாவும் குனிந்து முத்தமிடுகிற தலைவர் தளபதி அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற ஒரு டாலஸ்ட் லீடர் யாருமே இல்லை இந்தியாவிற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு தலைவன் தமிழ்நாட்டிலேயே தோண்டி இருக்கிறான் என்று வடநாட்டிலே இருக்கிற நினைத்து பார்க்கிறேன் இந்தியாவிற்கு தலை தலைமை இருக்கிற தலைமையேற்று நடத்த வேண்டிய தகுதி படைத்த ஒரு தங்க தலைவருக்கு பிறந்த நாள் அவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் பனித்துளியை விட பரிசுத்தமான தலைவருக்கு பிறந்தநாள் பெறவில் உலகத்தில் ஒரு முதலமைச்சரை பார்க்கவே முடியாது நான்கு ஆண்டுகள் எந்த கரைகளும் இல்லாமல் இந்த ஆட்சியை நடத்தி தகுந்த இந்த ஆட்சி சக்கரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு முதலமைச்சரும் முதலமைச்சரான ஒரு உணவு முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷமே ஊழல் குற்றச்சாட்டிலே மாற்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் பரிசுத்தமான தலைவராக பரிசுத்தமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் பெரிய விழா ஒரு கையில் சூரியனும் ஒரு கையில் சந்திரனையும் வைத்துக் கொண்டு இரண்டிற்கும் திசைகளை தீர்மானிக்கிற தலைவராக நம்முடைய தங்க தலைவருடன் வந்து கொண்டிருக்கிறார்கள் சூரியனோடு சொக்கட்டா ஆடுகிற தலைவர் உலகத்தில் பார்க்கவே முடியுது ஆடி என்று சொன்ன தலைவர் சூரியனில் சூழ்ச்சிகளை முறியடித்து எரிமலையில் நெருப்படுத்து ஏழைகளுக்கு உணவடிக்கிற ஏந்தலுக்கு பிறந்த நாள் தங்கத்திலே தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவட்டை விட்டு உதற்றிலே வைத்துக் கொள்ளுகிற மாடப்புறவை போல் தமிழகத்தை காந்திருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிழா தாயின் பெருவரையிலே தாயின் கருவறையிலே தான் படுத்த செந்த கோயில் கருமுறையில் கொண்டு வந்து உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிடா ஒட்டும் மடையிலும் கொடுத்து வெயிலிலும் ஒரு புது உலக உலகத்தில் எட்டாவது அரிசியம் தலைவர் தளபதி அவர்கள் அவருக்கு பிறந்த நாள் பெருவிழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தான் வெயிலிலே வாடினாலும் மக்கள் மழையிலும் தான் மழையிலே நனைந்தாலும் தன்னை உயர்த்தி மக்கள் வாடாமல் நடையாமல் காக்கும் வெண்குட்டை தலைவராக தளபதி அவர்கள் திறந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெரு பெருமக்கள் எல்லாம் என்ன சொன்னது இப்பல்ல நான் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம் அவர் ஆற்றி இருக்கிற சாதனைகளை நாள் முழுதும் அனுத்திக்கொண்டே இருக்கலாம் சோழன் தஞ்சையிலே ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டினார் அந்த கோயில் வந்து தன் நிழல் தன்மான கோயில் அந்த கோயில் ஏன்னா அந்த கோயில் மட்டும் அந்த கோயிலில் இன்றைக்கு வரையில் சூரிய கீழே படவேப்படாது ஒரு தன்மான கோயில் என்று சொல்லுவார் அந்த தஞ்சை கோயில் அது ஆயிரக்கணக்கான சிலைகளை வைத்தான் அந்த ராஜராஜ சோழன் ஆனால் தன்னுடைய சிலையை அங்கே வைக்க மாட்டேன் தன்னுடைய சிலையை இங்கே வைக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டான் அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு வகையான நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாலும் முதல்வர் மருத்துவ இதை இல்லம் தேடி கேள்வி இப்படி பல்வேறு வகையான எவ்வளவோ திட்டங்கள் ஒரு திட்டத்திற்கு தன்னுடைய பெயரை வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு ஆட்சி தேரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உலகத்தில் எங்க பாப்பாக்க முடியும் எப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மகா மகா நடந்தது நான் போயிருந்தேன் மனசு கேட்கல ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதுன்னு சொன்னாங்களே சொல்லிட்டு மகாமகத்துக்கு போனேன் அறுபத்தி ஆறு கோடி பேர் வந்தாங்க அங்க பாத்தீங்கன்னா கடுமையான கூட்டம் எங்க பார்ப்பது வேலை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க கடுமையான கூட்டம் நானும் போய் அந்த தண்ணி ரொம்ப அழுக்கா இருந்தது வேற வழி இல்லை நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நானும் குடிச்சிட்டு வந்தேன் எனக்கு இருக்கிற பத்தம் எல்லாம் எல்லோரும் வந்தார்கள் நம்முடைய பாரத பிரதமர் வந்தார்கள் எல்லா அமைச்சர்களும் வந்தார்கள் இந்த நாட்டிற்கு தலைவராகிற ஜனாதிபதி விட்டு அங்கே வரணும் ஏன்னா தாழ்த்தப்பட்டவர் அவரை எங்க அனுமதிக்கவில்லை இதுக்கு காரணம் புரியவில்லை என்னுடைய வருத்தம் எல்லாம் அங்கே ஒரு தந்தை பெரியார் அவர்கள் பிறக்கவில்லை அங்கே திராவிட ஆட்சி நடத்துகிற தளபதி அங்கே இல்லை ஓமித்து ஜனாதிபதியா இருந்தார் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி அந்த காலத்தில் ஜனாதிபதி யாரும் பார்த்தீங்கன்னா சாதாரண கிடையாது அவரு கையெழுத்து போடலாம் எல்லா கேஸு பாருமேஷா முப்படைக்கின் தலைவராக இருந்துவோம் அந்த அவர் போறாரு கோயிலுக்கு ராஜஸ்தான் ஒரு கோயிலுக்கு போறாரு கோயில்ல உடமாட்டம்னு சொல்லிட்டாங்க கோயில்ல உடமாட்டம் ஜனாதிபதியை உள்ளவன உடமாட்டம்னு சொல்லிட்டான் வடநாட்டில் எப்படி நடைபெற்றுக் கொண்டு வருது பார்த்தீங்கன்னா கருவறையில் முறையில் யாரு வேணா போகலாம் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம் ஒன்று வந்தவருடைய தங்க தலைவர் தவறும் இவருக்கு தானே ஆகவே எவரை பற்றி நாள் முழுதும் சொல்லிக் இருக்கலாம் நீ எவரை பற்றி பேசுவதற்கு இருக்கிற எல்லாரோட நம்முடைய பொதுச் செயலானவருக்கு மட்டும்தான் தகுதி உண்டு ஏன்னா அந்த குழந்தையாக இருந்த பொழுதே அந்த குழந்தையை தூக்கி வளர்த்து கட்டி குத்தமிட்டு அந்த வளர்ச்சியை முழுமையாக தன்னுடைய தோழில் சுமர்ந்து வைக்கிறேன் என்னுடைய அருமை என்னென்ன அவர் பேசியதுக்கு நான் பெரும இந்த நிகழ்ச்சி என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய உண்டாலாம் அதை விட அந்த இது இனடேஷனே பார்த்து மாசுப்பிரமணியம் எது செய்தாலும் ஒரு ஒரு புதுமையான ஒரு புதுமையை புகுத்துகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த அமைச்சராக ஏன் தற்பொழுதுமே தன்னை அமைச்சராகவே நான் செய்துகிறேன் ஒரு சாதாரண தன்னை தொண்டனாகவே நினைத்து தொண்டனுக்கு தொண்டரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இன்னும் ஒரு நூறாண்டு அவரும் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கையில் நின்று வறுத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்